இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் சுயசுத் தலைவர் என்று சொல்லப்படக்கூடிய செல்லமுத்திய நபரும் அவரது மகன்பாடு செல்வ நபர்களும் சேர்ந்து நேற்று காண்டிய மாவட்ட மக்களால் தேர்வு செய்யப்பட்ட தமிழ் கண்டி மாவட்ட எம்பி வேலுகுமார் அவர்களை பகுதியிலே வழிமறித்து தாக்குவதற்கும் செய்திருக்கிறார்கள் அவர் மீது தூசண வார்த்தைகளை பயன்படுத்தி பயமுறுதி இருக்கின்றார்கள் மக்கள் உறுதியின முறையிலே அவர் தனக்கு கடமை செய்யாமல் திறக்கப்பட்டிருக்கின்றார் பிறகு அந்த முசல்லாவின் போலீசார் வந்து அவர் பாதுகாப்பு செய்து அவரை காப்பாற்றி தடுத்து நிறுத்தி அடுத்து சென்றிருக்கின்றனர் இது பல குற்றச்சாட்டாகும் இதை செய்திருக்கிற நபர் இடை தொழிலாளர் காங்கிரசின் சொல்லப்படக்கூடிய செல்ல நபராகும் நினைக்கிறேன் இது ஒரு காலைத்தனம் பிரவுளித்தனம் அதாவது இடம் தொழிலாளர் காங்கிரசின் இந்த செயற்பாடு தொழிற்சங்க போராட்டம் அல்ல தொழிற்சங்க போராட்டமா ஒரு காலை திறன்க்க விரும்புகிறேன் உண்மையிலேயே பதிலாக பார்க்கும் பொழுது உண்மையில் கடைத்தான் தான் ரவுடி தரம் தான் காட்டப்படுகிறது இது சம்பந்தமாக வேலுமார் அவர்களுக்கு உடனடியாக கண்டி மாவட்ட சதேச போலீஸ் மாதிரியிடம் புகார் செய்யப்படி கேட்டிருக்கின்றேன் அதே போல நாளை மறுநாள் பாராளுமன்றத்தில் இதை சிறப்புரிமை அடிப்படையில் எடுக்கும் படியும் கோரியிருக்கின்றேன் அது மட்டுமல்ல சட்ட நான் போலீஸ் துறை அமைச்சர் அட்டிரா நாடசனம் சம்பந்தமாக புகார் கடந்த காலத்திலே வன்முறை மூலமாக பாராளுமன்றத்தில் கொல்லப்பட்ட அமரகீர்த்தி அத்துபோர்ல என்ற எம்பியின் நிலைமைக்கா வேடுக்கமான தகுதிய அரசியல் முரண்பாடுகள் இருக்கலாம் கட்சி முரண்பாடுகள் இருக்கலாம் இது தொடர்பாக நாங்கள் பதில்களை கோரலாம் கேள்விகளை பிரச்சனை ஆனால் அதை தவிர்த்து மது போதையில் நபர்கள் அனுப்பி அந்த இடத்திலே அவர் வழிமறைத்து அவர்களை தாக்குதல் சம்பவம் நடத்தப்படுவதற்கு ஏற்பாடுகளை பார்க்கும் எங்களுக்கு கடும் கவலையாக இருக்கின்றது கோபம் வருகின்றது ஆனால் நாங்கள் வன்முறையாளர்கள் அல்ல விரும்பி

இந்தியா வீட்டுத் திட்டத்தின் வீடுகளா இருக்கலாம் தவிர ஏனே பல பிரச்சனை பலகில கழகமாக இருக்கலாம் பல பிரச்சினை சொல்வாங்க மக்கள் கணித்த வாக்குறுதிரை எதிர முடியவில்லை இதில் நாலு காரணமாக நெடுவில்தான் காரம் வாக்குறுதி அழிந்து விட்டு அது மட்டும் இது குறிப்பிட தினத்துக்குள்ளே நான் வாக்கு நிறைய போக தின கால கடமையும் அறிக்கையின் நாள் நடிக்தான் இருக்கிறேன் அந்த காரணத்தினாலே

அது போராட்டத்திற்கே வெளியிருத்தினாலும் அதை தர தேடா இருக்கிறோம் ஆனால் இப்படியாக தருவது எங்கள் லிப்பின் மீதே மக்கள் பிரதிநிதி மீது நீங்கள் காட்டுத்திறமான ரவுடித்தனத்தை காடுத்தன் காட்டுகிறீங்க இந்த படையது ஆகலை இந்த படையை காட்டு ரவுடித்தனத்தை உடனடியாக அரச தலைவரான அனுப விக்ரம்சிங்கவரும் ஜனவலகியாவுடன் போலீஸ் சட்டத்தலைக்கு சார்ந்த அமைச்சர் நடசரவுடன் அவனது எடுத்துக்க வேண்டும் அந்த காட்டுத்திறம் பொருள் செல்லும் நபனையும் அவளது மகன்களை உடனடியாக சட்ட பங்காளி படையிலே ஒரு மக்கள் பிரதிநிதியின் கடமையை செய்வதில்லை அவர் தடுத்தார்கள் என்றும் தூசணவாளத்தில் பயன்படுத்தினார்கள் என்றும் அதே போல வன்முறையை செய்தார்கள் என்றும் இந்த அடுக்கடையிலே அவர்களை கைது செய்ய வேண்டும் என்று நான் கோரிக்கை விடுகிறேன் செய்திருக்கிறேன்